நம்ம வந்து முதல்ல ராஜேந்திர சோழன் ஆட்சியில நீர் மேலாண்மை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் வந்து எப்படி நீர் மேலாண்மைக்கு வந்து நீருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரிகாலனை போய் பார்க்கலாம் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். இப்ப ராஜேந்திர சோழன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப ராஜராஜ சோழன், ராஜ ராஜேந்திர சோழன் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். ஆனா இது எல்லாமே வந்து அவங்களோட அபிடேக பெயர்கள். அதாவது அவங்களுக்கு வந்து கோயில்ல அவங்க பேர்ல அபி அபிஷேகம் பண்றப்ப வந்து அந்த பெயர்களை வச்சு அவங்களை அழைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட பெயர்கள். ஆனா அவர்களுக்குன்னு ஒரு உண்மையான பெயர் ஒண்ணும் உண்டு. இப்ப ராஜ ராஜேந்திர சோழன் அப்படின்னு இந்த அபிடேக பெயருக்கு அவரோட உண்மையான பெயர் என்னன்னு போய் பாத்தீங்கன்னா மதுராந்தகன் அப்படின்றதான் அவரோட உண்மையான பெயர். ஏன்னா அவங்க தாத்தாவோட பெயர் அது ராஜேந்திர சோழன். அதாவது மதுராந்த ராஜேந்திர சோழன் மதுராந்தகன் என்கின்ற ராஜேந்திர சோழனோட தாத்தாவோட பெயருமே மதுராந்தகன். அப்ப தாத்தாவோட பெயரை தான் வந்து பேரனுக்கு வைப்பாங்க. அதனாலதான் அவங்கள வந்து பெயரன் அப்படின்றாங்க. பெயரன் அப்படின்னா தாத்தா வந்து திரும்ப பிறந்திருக்காரு அப்படின்ற அந்த பொருளை வைக்கிறது தான் பெயரன் அப்படின்றது. இப்ப ராஜேந்திர சோழன் அப்படின்ற இவரோட முதல் கல்வெட்டு நம்மளுக்கு எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அது நம்மளுக்கு கிடைக்கல. அது அந்த கல்வெட்டு வந்து கர்நாடகால ஒரு ஊர்ல நம்மளுக்கு வந்து கிடைக்குது. கர்நாடகால இருக்கிற ஸ்ரீரங்கப்பட்டினம், அங்க வந்து கிரங்கூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துலதான் நம்மளுக்கு வந்து முதன் முதல்ல அவரோட கல்வெட்டு ஒண்ணு கிடைக்குது. அந்த கல்வெட்டு என்ன மாதிரி கல்வெட்டு அப்படின்னு பார்த்தாதான் நம்மளுக்கு ரொம்ப வியப்பா இருக்கும். ஏன்னா அந்த கல்வெட்டு என்ன பண்ணுது அப்படின்னா தமிழர்கள் வந்து நீர் மேலாண்மையை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க நீருக்கு அப்படின்றத வந்து மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற்காடும் உடையது அரண் அப்படின்னு நம்ம திரு நம்ம மறை சொல்லுது. அப்ப மணி நீர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீருன்னு சொல்லியிருக்கலாம். மணி நீர் அப்படின்னா தூய்மையான நீர் அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. அதுல வந்து நம்ம ஆட்கள் எங்க போனாலுமே அந்த ஊர்ல நீர் ஒழுங்கா இல்லை அப்படின்னா அங்க வந்து அவங்க வந்து அந்த நீர் மேலாண்மைக்கான எல்லா வேலைகளுமே செய்வாங்க. அதுல நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற சான்று ராஜேந்திர சோழனோட அந்த கல்வெட்டு அப்படின்றது வந்து கர்நாடக மாநிலத்துல ஆஹ் ஸ்ரீரங்கப்பட்டினத்துல கிரங்கூர் அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோயில்ல இருக்கிற ஒரு ஹல கன்னடம், அதாவது பழமையான கன்னடா கல்வெட்டு அது. அந்த கல்வெட்டை தான் வந்து அவங்க வந்து எழுத்துல பொறிக்கிறாங்க. என்ன அப்படின்னா தனங்காயாடி தனங்காடி யாத பஞ்சவன் மாராயநாத ராஜேந்திர சோழ விலத் ஆரிய நிம்மல கோல மாடிசத தெங்கநாடி ஆக்னியாசியண்டி அப்படின்னு அந்த கல்வெட்டு வந்து கன்னடத்துல இருக்கு. இந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா ஆஹ் அந்த அந்த இடத்துல அங்க வந்து ஒரு அவங்க போய் தங்குறாங்க தங்குறாங்க அந்த படையெடுத்து போற அப்ப அங்க போய் தங்குறப்ப அந்த இடத்துல வந்து ஒரு குளம் இல்ல. அந்த ஊருக்கு வந்து குளம் இல்ல. அப்ப அந்த ஊருக்கு வந்து குளம் இல்ல அப்படின்றதுனால அந்த ஊருக்கு வந்து குளத்தை வெட்டி கொடுப்போம். ஏன்னா எங்க போனாலுமே அவங்க நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கல, நம்ம அவங்களோட விருப்பம் வெறுப்பு அதெல்லாம் தாண்டி அந்த ஊருக்குன்னு ஏதாச்சும் ஒரு நன்மை செய்யணும் படையெடுத்து போனாலும் அப்படின்ற ஒரு அறம் அப்படின்ற ஒரு இதுல வந்து அவர் என்ன பண்றாருன்னா முதன் முதல்ல நம்மளுக்கு கிடைக்கிற அந்த ராஜேந்திர சோழன் ஆஹ் அதாவது மதுராந்தகன் அவரோட இயற்பெயர், ராஜேந்திர சோழனோட இயற்பெயர் மதுராந்தகன் என்கின்ற ராஜேந்திர சோழன் வந்து அந்த இடத்துலதான் குளத்தை வந்து வெற்றார். அப்ப பாத்தீங்கன்னா தன்னோட நாட்டுல இப்ப நம்ம கர்நாடகால தண்ணி கேட்கிறப்ப நம்ம கிட்ட சண்டைக்கு வராங்க, தண்ணி கொடுக்க முடியாதுன்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா நம்ம ஆட்கள் அங்க போய் பார்த்துட்டு அவங்க தண்ணி இல்லையா, அப்ப மழை நீர் வந்து சேரணும் அப்படின்னா குளம் தேவை, அப்ப கோ கோவில் ஒண்ணு இருந்துச்சுன்னா அங்க குளமும் தேவை அப்படின்ட்டு அங்க வந்து தன்னுடைய ஆட்களை வைத்து தமிழர்களை வைத்து குளத்தை வெட்டி தர்றார். இதுதான் நம்மளுக்கு கிடைக்கிற முதல் கல்வெட்டு மதுராந்தகன் என்கின்ற ராஜேந்திர சோழனை பத்தி. இப்ப ராஜேந்திர சோழனை பத்தி இந்த காண இதுல வந்து இரண்டாவதா நீர் மேலாண்மையில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது ஆஹ் ராஜேந்திர சோழன் வந்து ராஜராஜ சோழனோட பாத்தீங்கன்னா அவர் செய்த சாதனைகள் பல. அதுல ரொம்ப முக்கியமானது முதல் மூணு அப்படின்னு நாம நினைக்கிறது என்னன்னா, முதல்ல தலைநகரை மாத்துறாரு. தலைநகர் வந்து தஞ்சாவூர்ல இருந்து இன்னொரு இடமான ஆஹ் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மாத்துறாரு. அதே மாதிரி அவர் போகாத இடங்களே இல்லை, போகாத நாடுகளே இல்லை. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ராஜேந்திர சோழனோட பிறந்த நாள் அன்னைக்கு ஆஹ் ஒரு ஒரு இதுல பேசினப்ப நான் அதை சொல்லியிருப்பேன். ஆஹ் சில வருடங்களுக்கு முன்னாடி அத்தனை நாடுகளுக்கு போய் அத்தனை வெற்றிகளை பெற்றிருக்காரு. ஆனா அதே சமயம் அவர் வந்து அங்க ஒரு கோயிலை கட்டி அங்க ஒரு மிகப்பெரிய ஏரி ஒன்னையும் வெட்டினார். அதை வந்து நிறைய பேருக்கு இப்ப தெரியாது. அந்த ஏரியோட பேர் வந்து பொன்னேரி அப்படின்றது. பொன்னேரின்னு சென்னை பக்கத்துல இருக்கு அந்த ஏரி கிடையாது. நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்துலயே பாத்தீங்கன்னா பொன்னேரி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஏரி ஒண்ணு வெட்டினாங்க ராஜேந்திர சோழன் காலத்துல. ஏன்னா எந்த ஒரு இடமா இருந்தாலும் முதல்ல நீர் தான் உயிர்களுக்கு தேவை. அப்ப அந்த நீரை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணிடலாம். அப்ப அந்த நீர் இல்லாம அந்த இடம் வந்து செழிப்பா இருக்காது அப்படின்றது தமிழர்கள் வந்து பல ஆண்டு காலமாகவே அவங்க வந்து அவங்க மனதுல ஊறி போன ஒண்ணு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா எங்க போனாலுமே வந்து நீருக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரு தருவாங்க தமிழர்கள். தமிழர்களோட நீர் மேலாண்மை அப்படின்றத வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரத்திலேயோ ரெண்டு மணி நேரத்திலேயோ அடைச்சு பேச முடியாது. அவ்வளோ இருக்கு நீர் மேலாண்மையை பொறுத்த வரைக்குமே, தமிழர்களோட நீர் மேலாண்மையை பொறுத்த வரைக்குமே. அப்ப அந்த சோழ கங்கை ஏரி இல்லைன்னா அதை வந்து சோழ கங்கை ஏரி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கங்கையிலேருந்து நீர் கொண்டு வந்து அதை வந்து நிரப்புனார் அந்த ஏரியில. கங்கையிலேருந்து குடங்குடமா நீர் எடுத்துட்டு வந்தாங்க. நீரை எடுத்துட்டு வந்து இந்த சோழ கங்கை ஏரியில நிரப்புனதா கல்வெட்டுகள் இருக்கு. ஆனா அந்த உண்மையான அந்த அந்த பொன்னேரியை அவங்க வெட்டி, அதாவது மேன்மேட் லேக், அது அது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஏரி. அந்த ஏரியை வந்து அவர் வெட்டுறப்ப அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மைல் நீளம் அந்த ஏரி, ரெண்டு மைல் அகலம் அந்த ஏரி. அந்த ஏரியில இப்ப நம்ம இப்ப போனோம்னா இப்ப அந்த ஏரிக்கு மேல ஒரு சின்ன ஒரு சாலை ஒண்ணு போகுது. ஆனா அப்பெல்லாம் அந்த சாலை கிடையாது. ஏன்னா அது இப்ப நம்ம ஆட்கள் கொண்டு வந்து கட்டினது ஏரிக்கு மேல. அந்த ஏரிக்கான நீர் எங்க இருந்து வந்துச்சுன்னா அது ரொம்ப வியப்பா இருக்கும் நீங்க பாக்குறப்ப. ஏன்னா அந்த ஏரிக்கான நீர் பாத்தீங்கன்னா கீழே வந்து கொள்ளிடம் ஆறு போகும். அப்ப அந்த கொள்ளிடம் ஆறுல இருந்து, அதாவது அந்த ஏரி வந்து வடக்கு தெற்கு அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம்னா அந்த ஏரியோட தெற்க கீழே பாத்தீங்கன்னா கொள்ளிடம் ஆறு போகும். அந்த கொள்ளிடம் ஆற்றுல இருந்து வர நீர் வந்து இந்த ஏரியை நிரப்பும். தெற்கேல இருந்து வர கொள்ளிடம் ஆற்று நீர் வந்து இந்த ஏரியை நிரப்பும். அதே மாதிரி இந்த ஏரிக்கு வடக்க ஒரு நாற்பது மைல் தொலைவுல வந்து வெள்ளாறு ஓடிட்டு இருக்கு. அப்ப வெள்ளாறுல இருந்து வர நீர் வந்து இந்த ஏரியோட வடக்க வந்து நிரப்பும். அப்போ ஒரு ஏரி ஒண்ணு கட்டுறாங்க அப்படின்னா அது வடக்க இருந்து வெள்ளாத்துல இருந்து வர நீர் வந்து இந்த ஏரியை நிரப்புது. கீழே தெற்கே இருந்து ஆஹ் கொள்ளிடத்துல இருந்து வர இந்த நீர் வந்து இந்த ஏரியை நிரப்புது. இப்படி வந்து ஒரு ஏரி ஒண்ணு கட்டி அதை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தமிழர்கள் நம்ம அடிமைப்பட்டு போனோம். அதுக்கப்புறமே வந்து ஒன்றும் பெரிய அளவுல கங்கை கொண்ட சோழபுரம் பெரிய அளவுக்கு இது பண்ணல, மீட்சி எழல. ஆனா ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்களோட குறிப்புகள் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. ஒரு காலகட்டத்துல இந்த கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இதா வாழ்ந்திருக்கும். இந்த ஆஹ் ஒரு பெரிய அரசு இங்க ஒண்ணு இருந்திருக்கு. அவங்களுக்கு யாருன்னா தெரியல, அவங்க எழுதுனது அது. ஏன்னா அவங்க கல்வெட்டுகள் அப்ப படிக்க ஆரம்பிக்கல. கல்வெட்டுகள் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கே வரலாறு தெரிஞ்சது, யாரு என்னத்தை வந்து இது பண்ணாங்க அப்படின்னு. அப்ப அந்த கல்வெட்டுகள் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இது வந்து என்னது அப்படின்னு இருக்கு. கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழன் கட்டினான்றதுக்கு ஒரே ஒரு சான்று தான் இருக்கு நம்மளுக்கு. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க எழுதுறாங்க, இந்த ஏரி வந்து ஒரு காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அரசர் அவரோட தலைமைக்கு கீழே இது கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த இடம் ரொம்ப பசுமையா இருக்கு. இப்ப காடு மண்டி போச்சு அந்த இடத்துல. இப்ப ஆனா ஒரு இடத்துல ஒரு காலத்துல இந்த இடம் வந்து ரொம்ப பசுமையா பல ஊர்களுக்கு வந்து நீர் ஆதாரமா, ஏன்னா அங்க அந்த இடத்துல வந்து நீர் ஆதாரம் அப்படின்றது கிடையாது. கீழே போற கொள்ளிடம் மேல போற வெள்ளாறுல இருந்தும் தண்ணீரை கொண்டு வந்து அந்த ஏரியை நிரப்பி அந்த ஏரியில இருந்து நீர்ப்பாசனம் செஞ்சு அங்க இருக்கிற மக்களுக்கும் வேளாண்மைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஏரி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் காலத்திலேயே ஏகப்பட்ட இடங்களில இந்த மாதிரி ஏரிகள் இருக்கு. குளம், எல்லா குளங்களையும் அவங்க வந்து சரியா பராமரிச்சிருப்பாங்க. ஏன்னா தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நீர் ஆதாரங்கள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமா அவங்க கருதுனாங்க. அதனாலதான் ஆஹ் எல்லா இடத்துலயுமே வந்து அவங்க நீருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, குளத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, ஏரிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. தாங்கல் அப்படின்னு ஏகப்பட்ட இது இருக்கு நீர் இதுலயே வந்து தமிழர்களோடது. இப்ப நம்ம ராஜேந்திர சோழனோட இந்த வரலாறு நம்ம வந்து நம்ம பாக்குறோம். இப்ப ரெண்டாவது அவரோட அப்பாவுக்கு போவோம். ராஜேந்திர சோழன் முடிச்சாச்சுன்னா ஆஹ் மதுராந்தகன் என்கின்ற ராஜேந்திர சோழன் முடிச்சாச்சுன்னா அவங்க அப்பாவுக்கு போவோம். ஆஹ் அவங்க அப்பாவோட பேர் வந்து ராஜராஜன் அப்படின்னு ராஜராஜ சோழன் அப்படின்னு வச்சாலும் அவரோட இயற்பெயர் வந்து அருண்மொழிவர்மன். அதுதான் அருண்மொழி அப்படின்றதுதான் அவரோட. இப்ப இந்த அருண்மொழிவர்மன் என்கின்ற ராஜராஜ சோழன் வந்து ஒரு பேரரசர். பேரரசர்னா சும்மா ஏதோ ஆஹ் யாருமே சண்டை போட இல்லாதப்ப போயிட்டு அந்த ஊரை பிடிச்சி மக்களுக்கெல்லாம் குடியேத்தல. அவங்க நிஜமாலேயே பல இடங்களுக்கு போய் சண்டை போட்டு வெற்றி பெற்றுட்டு அந்த மக்கள் அவங்களோட மக்கள் எந்த ஊர்ல இருக்காங்களோ அவங்களே அந்த ஆட்சியை இது பண்ணிக்கிட்டோம், கப்பம் மட்டும் கட்டினா சொல்லி போதும்னு சொல்லிட்டு வந்தவங்க. ஏன்னா அந்த ஒரு அறம் இருந்துச்சு, அந்த ஒரு இன்னொருத்தனோட வீட்டுல போய் குடியேறி அவனை காலி பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் ஒண்ணு இருந்துச்சு. இப்ப இது வந்து நம்மளுக்கு தெரியுது. ஆனா அந்த ராஜராஜ சோழனோட ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டுல அவர் சொல்றார், அவ்வளோ பெரிய ஒரு பேரரசன் பல நாடுகள் தனக்கு கப்பம் கட்டுறதுனாலும் தமிழர் அறம் அப்படின்றது என்ன அப்படின்றத சொல்றார். ஒரு நீர்நிலை ஒண்ணு இருக்கு. அந்த நீர்நிலையை பற்றி அவரோட கல்வெட்டுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நீர்நிலையை யார் வந்து போற்றி பாதுகாக்கிறாங்களோ என் காலம் முடிந்த பிறகும். ஏன்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம இப்படியே வாழ போறதில்ல, நம்ம மட்டுமே பெரிய ஆளா இருக்க போறதில்ல, அடுத்து அடுத்து அடுத்தடுத்து காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், வரலாறு மாறும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. நாம வந்து இப்ப பேரரசா இருக்கோம், சோழர்கள் வந்து இன்னொரு பத்தாயிரம் வருஷத்துக்கு பேரரசா இருப்பாங்கன்னு அவங்க நம்பல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நீர்நிலைகளை யாரு சரியான முறையில் பராமரிக்கிறாங்களோ அவருடைய காலை எடுத்து நான் என் தலையில் வைத்துக் கொள்வேன் அப்படின்றார். அப்பனா எனக்கு தெரிஞ்சு உலகத்துல எந்த ஒரு பேரரசனும் வந்து தன்னுடைய தன்னுடைய அகங்காரத்தை செருக்கை வெளிப்படுத்துற மாதிரிதான் எல்லாம் கல்வெட்டுகள் வைப்பாங்க. ஆனா தமிழர்கள் கிட்ட இருக்கிற அந்த அறம், தமிழர்கள் கிட்ட இருக்கிற அந்த தன்னடக்கம், நான் என்ற செருக்கு இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, யார் இந்த நீர்நிலைகளை நல்லா பாதுகாக்கிறாங்களோ, அது எந்த வருடமா இருந்தாலும் எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் நான் வந்து அவங்களோட காலை எடுத்து என் தலையில் வைத்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்றார். அப்ப நீர்கள் நீர் ஆதாரங்களுக்கும் இந்த என்ன சொல்றது, நம்ம வந்து ஒரு ஏரிகளுக்கும் குளங்களுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் சோழர்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்றது இதை விட என்னால வந்து பெரிய ஒரு சான்று கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்ப தஞ்சாவூர்ல வந்து நம்ம பாக்குறோம், தஞ்சாவூர்ல வந்து பெரிய கோயில் இருக்கு, தஞ்சை பெரிய கோயில், அது ராஜராஜேஸ்வரம், அதுதான் அந்த கோயிலோட பெயர். அந்த தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜேஸ்வரம்னு அந்த பெயர் வச்சாலும் அங்க தஞ்சை பக்கத்துல வந்து ஒரு சின்னதா ஒரு இது ஆறு மாதிரி ஓடும். அது வந்து ராஜராஜ சோழன் காலத்துல அப்படி கிடையாது. அது பின்னாடி வந்து கட்டப்பட்டது, ஆங்கிலேயர்கள் காலத்துலதான் அது வெட்டப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து தஞ்சாவூர்ல வந்து அந்த இடத்துல ஆறு போறதுக்கான இதே இல்லை. ஏன்னா சோழர்கள் அரண்மனை கட்ட அந்த கோயிலை கட்டிய போது அந்த இடத்துல அந்த மாதிரி ஒண்ணு கட்டமைப்பு கிடையாது. ஆனா அதை வந்து ராஜராஜ சோழன் காலத்துல இருந்துன்னு சில பேர் தவறா சொல்றாங்க. அது தவறான ஒண்ணு. ஏன்னா வரலாறை பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து சரியான வரலாறு எது அப்படின்னு தேடி படிச்சு அதை தான் மக்கள் கிட்ட சொல்லணுமே தவிர நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதுதான் வரலாறு அப்படின்றது என்னைக்குமே நம்ம பேசக்கூடாது. அப்ப நம்மளுக்கு தெரியுது அது. இப்ப இதே இதை வந்து ராஜராஜ சோழன், அதாவது அருண் அருண்மொழிவர்மன் என்கின்ற அந்த பேரரசன் ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி போய் பார்க்கிறோம். யார் அப்படின்னா ராஜாதித்யன் அப்படின்ற ஒரு சோழ மன்னர் ஒருத்தர் இருக்கார். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவரு வீரநாராயண ஏரி அப்படின்ற ஒரு ஏரியை ஒண்ணு வெட்டினாங்க. அதாவது ஒரு ஒரு சோழ மன்னர் போயிட்டு, தமிழ்நாட்டுல தான் இருக்கு வீரநாராயண ஏரி, காட்டுமன்னார் கோயில் பக்கத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். அங்க போயிட்டு படைகளோட போய் அங்க வந்து சரி நம்ம சும்மா இருக்க வேண்டாம், இந்த இடத்துல மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்ட்டு அந்த நீர்நிலைகளை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியை வெட்டுறாங்க. இப்ப சோழர்கள் மீது சோழர்கள் வந்து பார்ப்பன அறிவரடி, சோழர்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நாங்க தான் வந்து ஆஹ் எல்லாம் உங்களுக்கு கத்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு கேள்வி என்னன்னா, சென்னைக்கான நீர் அப்படின்ற அந்த நீர் வந்து இன்னமுமே பல ஆண்டுகளாக இந்த வீர நாராயண ஏரியிலிருந்து தான் சென்னைக்கு வந்துச்சு. அது அம்மையார் ஜெயலலிதா காரம் எதா இருந்தாலும் வீரணம் ப்ராஜெக்ட்னு ஒண்ணு போட்டு அவங்க வந்து வீர நாராயண ஏரியில இருக்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து சென்னை மக்களுக்கு கொடுத்தாங்க. அப்ப இந்த ஐம்பது வருஷமா நம்ம பாக்குறோம் எவ்வளவு ஒரு சீரழிவு இந்த திராவிடியன் ஸ்டாக்குகளால நடக்குது அப்படின்னு. ஆனா அவங்க சோழர்களை தவறா பேசிட்டு, தமிழர்கள் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால சோழர்களை தவறா பேசிட்டு இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சோழர்கள் கட்டி வச்சு வெட்டி வச்ச அந்த ஏரியிலிருந்து தான் நீரை கொண்டு வந்து சென்னையில கொடுக்குறாங்க. இப்ப புரியுது உங்களுக்கு இந்த நாட்டுல என்ன மாதிரி ஒரு அவலம் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது. இப்ப நம்ம வந்து ஆஹ் சோழர்களை பத்தி பார்த்தோம். ஆஹ் நம்ம வந்து நம்ம எல்லாம் ஆஹ் அருண், அதாவது மதுராந்தகன் என்கின்ற ராஜேந்திர சோழன், அருண்மொழிவர்மன் என்கின்ற ராஜராஜ சோழன், ராஜாதித்யன் அவர் வரைக்கும் பார்த்துட்டோம். ஆனா எல்லா சோழ மன்னர்களும் தங்களையோட பெருமையா அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா கரிகால் பெருவளத்தான தான் நினைச்சாங்க. இப்ப கரிகால் பெருவளத்தான் அப்படின்ற அந்த ஒரு மாமன்னனை வந்து அவர்கள் வந்து எல்லா கல்வெட்டுகளையும் நான் கரிகால் பெருவளத்தானோட ஆஹ் வழி வந்தவன் அப்படின்னு அவங்க சொல்றாங்களே தவிர எந்த ஒரு இடத்துலையும் தங்களை வந்து அவங்க வந்து கரிகாலன் கிட்ட இருந்து பிரிச்சே பார்க்கல. ஏன் கரிகாலனுக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்களின் வரலாற்றை, தமிழர்களின் தலையெழுத்தை மாற்றிய ஒரு மன்னன் அப்படின்றது வந்து கரிகால் பெருவளத்தானதான் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. அது ஏன் அப்படின்னா, கரிகாலன் பண்ண அந்த சாதனை அப்படின்றத வந்து நம்ம யாராலையுமே வந்து ஆஹ் அதை வந்து உட்கார்ந்து நம்ம சிந்திச்சோம்னாதான் அது புரியும், என்ன இவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்காரா கரிகாலன் அப்படின்னு. அதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அதாவது ஆஹ் இதை வந்து நான் சொல்றதுக்கு முன்னாடி இப்ப கரிகாலனோட பட்டினப்பாலை அந்த நூல்ல வந்து அவங்க சொல்லுவாங்க, காடு கொன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி. நல்லா தெரிஞ்சுக்கணும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு. அது கரிகாலனை பத்தி அவங்க ஆரம்பிக்கிறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காடு கொன்று நாடாக்கி. நம்ம ஊர்ல இந்த காடு வெட்டி அப்படின்னு ஒரு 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 குறிப்பிட்ட சமூகத்தினர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட வேலையெல்லாம் என்னன்னா காடுகளை அழித்து அதை நாடாக மாற்றுவதுதான். ஏன்னா இப்ப வந்து நம்ம நிறைய நாடா மாறிடுச்சு. அந்த காலகட்டத்துல எங்க பார்த்தாலும் காடுகள் தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி காலகட்டத்துல அந்த காடுகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காடுகளை அழித்து நாடுகளா மாத்துவாங்க. அதனாலதான் அவங்கள காடு வெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சோழர் காலத்துல இருந்து கொடுக்கப்படுகின்ற பேர்.
இப்ப இந்த காடு வெட்டி அப்படின்ற இந்த மக்கள் அவங்க காடுகளை அழித்து நாடுகளா மாத்துறாங்க. ஆனா நாடுகளை மாற்றிய பிறகு அவங்க செய்யற முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, குளம் தொட்டு வளம் பெருக்கி. அதுதான் ரெண்டாவது. அதாவது குளத்தை வெட்டுங்க, எங் எங்க போனாலும் குளத்தை வெட்டுங்க அப்படின்னு சொல்றது வந்து சோழர்களோட வரலாற்றிலேயே இருக்கு. அதனாலதான் நான் உங்ககிட்ட நான் சொன்னேன், நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆஹ் ராஜேந்திர சோழன் வந்து கர்நாடகால கிரங்கூர்ல போயிட்டு குளத்தை வெட்டுறாரு. ஏன் அப்படின்னா சில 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 அதாவது குண குணங்கள் அப்படின்ற மனிதர்களோட குணங்கள் வந்து நம்மளோட மரபணுவிலே ஊறி போயிருக்கும். அந்த மரபணுல ஊறி போன அந்த ஒரு குணம் வந்து நம்ம எங்க போனாலும் நம்மளுக்கு அதை கொடுக்கும். அது நம்ம எதிரியோட இடத்துக்கு போனாலும் சரி, ஆஹ் இல்ல நல்லவங்க இடத்துல இருந்தாலும் சரி, எல்லோரோட இடங்கள்லயுமே அது வந்து நம்மளுக்கு அந்த குணங்களை கொண்டு வந்துரும். நம்மளை அறியாம அதை கொண்டு வருது. அதனாலதான் தனது மு முன்னூறான கரிகால் பெருவளத்தான் வெட்டிய அந்த கரிகால் பெருவளத்தான் பட்டினப்பாலையில இருக்கிற காடு கொன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி அப்படின்னு இருக்குதுன்னா, அந்த குளம் வெட்டுறது அப்படின்றது தமிழர்கள் மரபணுல ஊறி போன ஒண்ணு. நீர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். நீர் ஆதாரம் தான் முதன்மையான ஆதாரம் உயிர்களுக்கு. சீமானன் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோம், நம்ம வந்து தண்ணியை வந்து காசு கொடுத்து பொட்டல்ல வாங்கி குடிக்கிறோம், பாட்டில வாங்கி குடிக்கிறோம், புட்டியில வாங்கி குடிக்கிறோம், நீர் வித்தோம்னா காசு சம்பாதிக்கிறோம். ஆனா எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த மைனா, சிட்டு, பாம்பு இதெல்லாம் எங்க இருந்து குடிக்கும்? நம்மளே பாக்குறோம் இல்லையா? ஏன்னா நீர் ஆதாரம் அப்படின்றது மனிதர்களுக்கான ஆதாரம் அல்ல, அது அனைத்து உயிர்களுக்குமான ஆதாரம் அப்படின்றதான் சீமானன் கேக்குறாங்க. சரிங்களா? அதை தான் தமிழர்கள் முதலே உணர்ந்ததுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்க போனாலும் ஒரு குளத்தை ஒண்ணு வெட்டிடுறாங்க. இப்ப புரியுது அவங்களுக்கு குளம் எவ்வளவு தேவைப்படுது. ஒவ்வொரு இன்னைக்கு போனாலும் தமிழ்நாட்டுல இருக்கிற இப்ப நம்ம ஆட்கள் ஏதாச்சும் தூத்து அந்த இடத்துல ஏதாச்சும் ஒண்ணு கட்டியிருப்பாங்களே தவிர, பெரும்பான்மையான விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னா அங்கு குளங்கள் இருக்கும், நீராதாரம் ஆஹ் முக்கியமானதா இருக்கும். இதை நீங்க எல்லா இடங்களையுமே நீங்க வந்து தமிழ்நாட்டுல பார்க்க முடியும். இதைத்தான் நீர் இன்றி அமையாத உலகனின் யார் யாருக்கும் வான் இன்று அமையாத ஒழுக்கு அப்படின்னு வள்ளுவர் வந்து பாடுறாரு. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீர் தான் வேண்டும் அப்படின்னு. நீரை வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல கோல்டு, அதாவது தங்கத்துக்கு இணையாக அவங்க வந்து பேசுவாங்க. இப்ப இப்ப கரிகாலனோட வரலாறை போய் பாக்குறப்ப நம்ம பாக்குறோம் அவங்க நீர்களுக்கு எவ்வளவு முக்கிய ஆதாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. இப்ப இதை வந்து நம்மளோட தமிழர்களோட பெருமைகளை வந்து தமிழர்கள் பேசினா நம்ம வந்து இவங்களே இவங்களை பெருமை பேசிக்கிறாங்க, பெருமை பீத்திக்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா கரிகாலனை பற்றி நாம் பேசுவதை விட அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனம் ஒண்ணு பேசியிருக்காங்க. அந்த நிறுவனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நிறுவனத்தோட பேரு கிரகான் எல்எல்சி அப்படின்றவங்க அமெரிக்கால இருக்கிற நிறைய அணைகள், மிக முக்கியமா பெரிய பெரிய அணைகள், நீர்நிலைகள், தே நீர்த்தேக்கங்கள்லாம் கட்டுறவங்க. அவங்களோட வலைத்தளம் ஜிஆர்ஏ சிஓஎன் ஸ்பேஸ் எல்எல்சின்னு இருக்கும். போய் நீங்க கூகுள்ல கிரகான் எல்எல்சி கல்லணைன்னு அடிச்சீங்கனாலே வரும். அதுல அவங்க சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு முறையும் நாங்க வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு பாலத்தை கட்டணும், ஒரு நீர்நிலையை கட்டணும், ஒரு நீராதாரத்தை கட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, நாங்க முத முதல்ல எங்க மனதுல ஒரே ஒரு ஆஹ் சிந்தனை தான் ஓடும். நம்மளால அந்த ஒரு ஆஹ் நீர்நிலை மாதிரி அந்த ஒரு அணை மாதிரி நம்மளால கட்ட முடியுமா அப்படின்னு நாங்க நினைச்சு பார்ப்போம். அந்த அணை வேற எதுவும் இல்லை, கரிகாலன் கட்டிய கல்லணை தான் அப்படின்னு ஒரு அமெரிக்க நிறுவனம் எழுதியிருக்காங்க. இப்ப தமிழர்கள் நம்ம பேசினாதான் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஏன் ஒரு அமெரிக்க நிறுவனம் இப்படி எழுதியிருக்காங்கன்னா, அவங்களே சொல்றாங்க, கரிகாலன் கட்டிய அந்த கல்லணை அப்படின்றது one of the marvels of the world அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல அந்த அணை இருந்து மக்களுக்கு நீரை கொடுத்து எப்படி வந்து அந்த பாசனம், நீர் பாசனம் நம்ம எல்லாத்தையும் ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டு பாக்குறோம். ஆனா உண்மையிலேயே இந்த உடம்பில் வந்து எப்படி இந்த ரத்த நாளங்கள் எல்லாம் ஓடுதோ அந்த மாதிரி கரிகாலன் வந்து அவர் காலகட்டத்துல அதை கட்டுறாரு. அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் அது அதாவது அது எப்படி நடக்குது அப்படின்னா, அவங்க சொல்ற இதுலயே பாக்குறப்ப கரிகாலன் கட்டிய கல்லணை அப்படின்றது இயற்கைக்கு எந்த ஒரு பாது பாதிப்பையும் ஏற்படுத்தலை. ஏன்னா கரிகாலன் வந்து அணை கட்டினப்ப நம்ம இப்ப கடலுக்கு போறோம், கடலை போய் காலை வைக்கிறோம். காலை வச்சோன்னா அந்த அலைகள் வந்து நம்ம காலை நினைத்து விட்டு போறப்ப அரிப்பு எடுக்கும். அந்த மண் அரிப்பு எப்படி எடுக்குதோ அந்த மாதிரி கல்லை தூக்கி போடுவாங்க. அந்த கல்லுல அரிப்பு வரும், அடுத்து இன்னொரு கல், அடுத்து இன்னொரு கல், இந்த மாதிரியே அவங்க கட்டுவாங்க. அதுல பூச்சி, ஆஹ் பூச்சின்னா இந்த சிமெண்ட் நம்ம சொல்றோம், அது அந்த காலத்துல என்ன பூச்சி பயன்படுத்துவாங்களோ அதை வச்சு கட்டிட்டு அவர் கட்டியது வந்து வாட்டர் ரெகுலேட்டர் அப்படிம்பாங்க. அதாவது கொள்ளிடத்துலயும் காவேரியிலையும் ரொம்ப அதிகமா வரப்ப நீர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நீரை அவங்க வந்து பாசானத்துக்கு திருப்பி விடுவாங்க. கடல்ல போய் கலக்கிற நீர் கடல்ல கலக்கட்டும், ஆனா மிகுதியான நீர் வரப்ப, மிகுநீர் வரப்ப அது வந்து பாசானத்துக்கு வந்து பயன்படும் அப்படின்னு அவங்க வந்து அதை கட்டினாங்க. இப்ப நீங்க போயிட்டு கல்லணை பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அணை இருக்கும், அந்த அணையில இருந்து நீர் வரும். அந்த நீருக்கு வந்து சின்னதா ஒரு வாய்க்கால் ஆஹ் தடுப்பணை கட்டி அந்த வாய்க்கால்ல இருந்து வர நீரை வந்து நம்ம கிராமங்கள்ல இருக்கிற வேளாண்மைக்கு பயன்படுத்துவோம். பல ஆண்டு காலமாக நம்ம காவிரி நீரை தான் பயன்படுத்தணும். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மக்கள் வந்து நிலத்தடி நீரை பயன்படுத்துறாங்க. நிலத்தடி நீரை பாசானத்துக்கு பயன்படுத்துறது ரொம்ப தவறான ஒண்ணு. அது என்ன காரணம் அப்படின்றது கரிகாலன் கட்டிய கல்லணையை வச்சு நம்மளால சொல்ல முடியும். இந்த கரிகாலன் மட்டும் கல்லணையை கட்டல அப்படின்னா சோழ மண்டலம் அப்படின்ற ஒண்ணு இருந்திருக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா அது வந்து காவிரி வந்து எங்க பார்த்தாலும் வெள்ளம் வந்துருச்சுன்னா பெருக்கெடுத்து ஓடும். அப்ப அந்த மாதிரி காலகட்டங்கள்ல கரிகாலன் கட்டிய அணை அப்படின்றது அந்த நீரை, மிகு நீரை வந்து மக்களுக்கு பாசனத்துக்கு பயன்படுத்துற மாதிரி அவங்க கட்டி அமைச்சிருந்தாங்க. அதே தான் ரெக்கான் எல்எல்சியில சொல்லுவாங்க. ஆனா இது என்ன ஆகுதுன்னா காலப்போக்குல இது என்ன நடக்குதுன்னா, இப்ப கரிகாலன் காலம் முடிஞ்சு ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இங்க வந்த விஜயநகர ஆட்சி முடிஞ்சு ஆங்கிலேயர்கள் ஆட்சி வருது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி வரப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியாது அங்க ஒரு அணை இருக்கு அப்படின்றது. அதாவது அதாவது சொல்றல, தமிழர்கள் நம்ம எல்லாவற்றையும் இழந்து ஒரு இடத்துல இருந்தோம். அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு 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 வெள்ளைக்கார துரை ஒருத்தர் அந்த ஊர் பக்கத்து வர்றாரு.
அப்ப நம்மாளு சும்மா இல்லாம துரை இங்க ஒரு அணை இருக்கு, துரை இங்க ஒரு அணை இருக்குன்னு நம்ம நம்ம ஆளுங்க சொல்லுவாங்களே, அந்த மாதிரி துரை இங்க ஒரு அணை இருக்குன்னே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப துரை இங்க அணை இருக்குன்னா துரை போய் பாக்குறாரு, வெள்ளைக்கார துரை அங்க அணையெல்லாம் எதுவும் இல்லை, ஏதோ சும்மா சொல்றாங்க அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுறாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல அந்த இடத்துல ஒரு அந்த அணை தெரியுது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களோட புத்தியை நீங்க பார்க்கணும். நம்ம ரொம்ப சாதாரணமா அவங்களை எடை போடுறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து பகுப்பாய்வு பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த அணையை என்ன பண்றாங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்து பகுப்பாய்வு பண்றப்போ அவர் சொல்றாரு, இந்த அணை வந்து எப்படி இரண்டாயிரம் வருஷமா இருந்துச்சு அப்படின்றதே எங்களுக்கு தெரியல, ஏன்னா அவ்வளவு உறுதியா இந்த அணை இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஆங்கிலேயர் வந்து அவரோட குறிப்புகள்ல எழுதியிருக்காரு. அப்ப உங்களுக்கு தெரியுது, இரண்டாயிரம் வருடங்களாக இப்ப வந்து நம்ம ஆளுங்க ஒரு அணையை கட்டினாங்கன்னா அடுத்த நாள் இடிஞ்சு விழுந்துடுது. ஆனா ரெண்டாயிரம் வருஷமா ஒரு அணை ஒண்ணு கட்டி அது காவிரியோட வெள்ளத்தை தாங்கி இருந்து மக்களுக்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு பயன்பாட்டை கொடுத்துருக்குன்னா அது எப்பேற்பட்ட ஒரு அறிவியல் அப்படின்றத பாருங்க. அப்ப தமிழனுக்கு நாங்க தான் கோவணம் கட்டி விட்டோம் அப்படின்னு சொல்ற இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நீங்க மனதில் ஏந்தி கொள்ளுங்க. தன் தாய் நிலத்திலே தமிழனை அடிமையாக்கி தமிழனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி நீங்க மனதில் வாங்கி. சரி, இப்ப இந்த எல்லாரும் வந்து நீர் மேலாண்மை, நீர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப காவிரியோட நீர் வரலையா, காவிரி நீர் நம்மளுக்கு வரலையே அப்படின்னு நம்ம சொல்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் அதை வந்து நான் வேற மாதிரி பாக்குறேன். அதாவது அது நீர் மட்டும் கிடையாது, தமிழர்களின் மண்ணை ஆஹ் அதாவது தங்கத்திற்கு ஒப்பீடு ஒப்பீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஐயா கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து அவர்கள் சொல்லுவாங்க, தஞ்சாவூர் மண்ணை எடுத்து அப்படின்னு. ஏன் தஞ்சாவூர் மண்ணை எடுத்து அப்படின்னு அவங்க பாடினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து என்ன சொல்றோம்னா காவிரியில இருந்து எனக்கு நீர் வேணும், காவிரியில இருந்து எனக்கு நீர் வேணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா உண்மையில காவிரியில இருந்து நீர் மட்டும் அது வரல, அந்த நீரோட தங்கமும் நம்மளுக்கு வந்துச்சு. இதை நான் சொல்றப்போ உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், என்னடா இது நகைப்புக்குரியதா இருக்கும், என்னது தங்கமும் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு. உண்மையிலே நீங்க பாத்தீங்க அப்படின்னா காவிரி வந்து வெறும் நீரை மட்டும் கொண்டு வரவில்லை. இன்னைய வரைக்கும் அது வந்து மக்களுக்கு தெரியாது. ஆனா மக்கள் போயிட்டு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்துல நீர் வருது, காவிரி நீர் வருதுன்னா அங்க வந்து சாமி கும்பிட்டு அந்த ஒளிய ஆஹ் ஒரு சூடத்தை பத்த வச்சு அதுல நீர் மேல போட்டு தொட்டு கும்பிடுவாங்க. ஏன்னா இது ஆண்டாண்டு காலமாக பல ஆயிரம் வருடங்களாக தமிழர் மரபுல காவிரி நீரை நம்மளால பிரிக்கவே முடியாது. அது கொண்டு வர அந்த வண்டல் மண்ணையும் நம்மளால பிரிக்கவே முடியாது. இப்ப இதை எப்படி அர்ஜுன் நீங்க உறுதி செய்வீங்க அப்படின்னா, இதை நான் நிறைய முறை பேசியிருக்கேன். ஆனா இந்த நீர் மேலாண்மைக்கு எது முக்கியம் அப்படின்றதுனால இதையும் நான் சொல்றேன். அதாவது ஆஹ் ஒரு ஒரு ஆங்கிலேயர் வந்து இதை வந்து ஆங்கிலேயர் நம்ம ஆட்சி செஞ்சப்ப கெசட்டியஸ் அப்படின்னு எழுதுவாங்க. அந்த கெசட்டியஸ்ல, டாஞ்சூர் கெசட்டியஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் ஹெமிங்வே அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அப்போதைய ஐஏஎஸ் அதிகாரி எழுதின அந்த நூல்ல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா பக்கம் தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒண்ணு கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, மிக அதிகமான, ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு வேளாண் நில நிலங்கள் உடைய ஒரு ஆஹ் இடம் அப்படின்றது தஞ்சாவூர் டெல்டா தான். முதல்ல பத்து லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர் என்னமோ அப்பயே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கோதாவரி, அது ஒரு ஏழு லட்சம் ஏக்கர்ல இருந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அது பக்கம் தொண்ணூத்தி ஒண்ணுல இருக்கும். அதே அந்த அதிகாரி என்ன பண்றாருன்னா நூத்தி ஒண்ணுல வேற ஒரு வேலையை ஒண்ணு செய்யறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு மட்டும் நீங்க கவனிங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மண்ணை எடுக்கிறாங்க. அந்த மண்ணை எடுத்துறாங்க, காவிரி மண்ணை. காவிரி மண்ணை எடுத்து ஆய்வகத்துக்கு அனுப்புறாங்க. ஆய்வகத்துக்கு அனுப்பி அவங்க டெஸ்ட் பண்றாங்க, எப்படா இவ்வளோ இதா இருக்கு, இந்த மண்ணுல என்ன இருக்கு அப்படின்னு. அந்த டெஸ்ட்ல அவங்க சொல்றாரு, அவர் அவர் வந்து எழுதியிருக்காரு அந்த அதிகாரி, நான் பார்த்ததிலே உலகத்திலே மிகவும் வளமான மண் காவிரி கொண்டு வருகின்ற இந்த வண்டல் மண் அப்படின்றார். இந்த வண்டல் மண்ணுக்கு நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசரோ எதுவோ தேவையில்லை. அந்த ஆற்று நீர் வந்து அந்த வண்டலை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க தெளிக்கின்றது, அந்த தஞ்சாவூர் மண்டலம் முழுக்க. அந்த அந்த வண்டல் மண் மட்டுமே போதும், வேற எந்த ஒரு உரமும் தேவையில்லை அப்படின்னு அவரே எழுதியிருக்காரு.